யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அவர்கள் கோபிநாத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இதயதெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வி எஸ் அவர்களின் ஏற்பாட்டில் இன்று ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் வைகையார் அவர்களுக்கும் அண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிலைய செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கெல்லாம் உங்களுடன் சேர்ந்து கழக வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்பு அளித்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்ம இப்ப இங்க சேர்ந்து ஒன்னா இருக்கிறதுக்காக சேர்ந்திருக்கு என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வாகம் அமைச்சிருப்போம், வாகனத்துக்கு ஒன்பது பேர் போட்டிருப்போம். நம்மளோட எடப்பாடியார் அண்ணன் என்ன சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார், அவர் எவ்வாறு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்றத வந்து பார்க்க நம்ம எல்லாருமே எல்லா குரூப்லயும் அமைச்சிருப்போம், பார்த்திருப்போம். இப்ப டிவி சேனல்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள் சாதனையை பத்தி தெரிவிக்காம திமுகவின் உருட்டுகள் திருட்டுகள் நடத்திக்கிட்டு, ஆனா டிவி சேனல்ல சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக அடுத்த ஒரு முதற்கண் வேலையா இதை ஆரம்பிச்சிருக்கோம். செய்திகள், எடப்பாடி அண்ணனை பற்றிய செய்திகளும் நம்மளோட கட்சியை பற்றிய செய்திகளும் அடிமட்ட தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பயிற்சி பற்றி ஆரம்பித்துள்ளோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு இந்த மாவட்டத்துல தான் இருப்போம். உங்களோட தான் சேர்ந்து பயணிக்க போறோம். உங்க கூட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மூணு மாவட்டம் இதுவரை இது வரைக்கும் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோமோ அதை விட டபுள் ஓட்டு வித்தியாசத்துல திமுக இனி இந்த கோட்டைக்குள்ளே வந்துடக்கூடாத அளவுக்கு நம்ம வேலை செஞ்சு காட்டணும். அதுக்கு உங்களோட உறுதுணை தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.